Hi friends, welcome to A1 Nursery Garden. நாம் இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம்டா, நம்ம வீட்டில் பொதுவாகவே ரோஜா செடி வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சு வளர்த்துக்கிட்டு இருப்போம். ஆனால் இந்த வெயில் காலத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பூக்கள் வந்து நல்லா பூத்துட்டு ஒரே நாளில் வந்தால் காஞ்சிரும். அடுத்தது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு அந்த மொட்டு இருக்கும். அந்த மொட்டு தளைஞ்சு வந்த உடனே அது என்ன செய்யும்னா பூக்கள் பூக்காமல் கருகள் மாதிரி விழுந்துடும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த இலை எல்லாமே கருகள் விழுந்துடும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இலை எல்லாமே சுத்தமாகவே வெம்பி போயிடும். அந்த மாதிரி இருக்க ரோஜா செடி, இந்த மாதிரி காஞ்சு போன ரோஜா செடியில் கூட நார்மலாக உரம் மருந்து அந்த மாதிரி யூஸ் பண்ணாமல் சிம்பிள் டிப்ஸ் தான். இந்த சம்மர் டயத்தில் அந்த டிப்ஸ் கரெக்டாக மட்டும் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நம்ம வீட்டில் இருக்க ரோஜா செடியை சரி செய்ய முடியும். அது என்னன்றதை பற்றி பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ஆல்றதை கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு போகிற வீடியோ உங்கள் மொபைலில் நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இப்போ அதுக்கு பெஸ்ட்டு சொல்யூஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த பூக்கள் எல்லாத்தையுமே ஒரு லீஃப் மட்டும் இறக்கி சிசரில் வந்து கட் பண்ணி விடுறது மட்டும்தான். இப்போ பாருங்கள், இந்த காஞ்சிருக்கிற எல்லா பூவும் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் பூத்துட்டு அடுத்த நாளில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக இந்த மாதிரி காஞ்சு ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா கருகள் மாதிரி விழுந்து இந்த மாதிரி சுத்தமாக பூக்கள் எல்லாமே வாடிடுச்சு. அது அப்படியே வாடி இருந்தால் பரவாயில்ல, அந்த வெயிலோட ஹீட்டு தாங்காமல் அந்த ரோஜா செடி இலைகள் முதல் கொண்டு பாதிச்சிருக்கு. இப்போ அந்த பூக்களை கட் பண்ணிட்டு அந்த காஞ்ச குச்சிகள் இருக்கும். இந்த மாதிரி குச்சிகள் எல்லாத்தையுமே எங்கெங்கே காஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்து அதையும் கட் பண்ணிடுங்க. ஏன்டா அந்த வெயில் காலத்தில் அந்த மாதிரி காஞ்ச குச்சிகள்லாம் என்ன செய்யும்டா, அந்த முனியில் சின்னதாக தான் காஞ்சிருக்கு. அந்த சின்னதாக காஞ்சிருக்க அந்த குச்சிகள் கூட என்ன செய்யும்டா, அப்படியே அந்த காஞ்ச மேலேருந்து கீழே வரைக்கும் அந்த வேர் பகுதி வரைக்கும் செடியை வந்து காய வச்சிடும். இப்போ இந்த மாதிரி லீஃப்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன இடத்துல ஒரு சில இடத்துல மட்டும்தான் ரொம்ப இருக்கும். அதாவது பழுத்த லீஃபு, அந்த வெம்பி போன மாதிரி கருகள் விழுந்த மாதிரி நிறைய ஃபால்ட் ஆகும் இந்த சம்மர்னால. அப்படி இருக்க அந்த லீஃப் எல்லாத்தையுமே கையிலே வந்து பிச்சை எடுத்துருங்க. சிசரில் வந்து எல்லா லீஃபையுமே கட் பண்ணி எடுக்கக்கூடாது. அது வந்து இப்போ மழை காலம் அந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் அந்த மாதிரி ஃபுல் லீஃப் எல்லாத்தையுமே எடுத்து விட்டிங்கன்னா டக்குன்னு வந்து தளைஞ்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் ரோஜா செடியை நார்மலாக பாதுகாக்கிறதுக்கு அந்த மாதிரி லீஃபை மட்டும் எடுத்து விட்டு அந்த கட் பண்ணி விட்டிங்கன்னா ஒரு 10 நாளில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக வந்து உங்களுக்கு வந்து தளிர் வந்து தழைய ஆரம்பிச்சிடும். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த வெயிலோட ஹீட்டு தாங்காமல் தான் அந்த ரோஜா செடியோட இலைகளும் சரி, பூக்களும் சரி, மொட்டுக்களும் சரி, அதை வந்து அப்படியே வந்து கருகள் மாதிரி விழுந்து காஞ்சு போகும். அடுத்து ஒரு இப்போ இந்த மாதிரி கட் பண்ணி விட்டோம்னா இந்த மாதிரி தலைவுகள் வந்து தளைஞ்சு வந்து நீங்கள் கட் பண்ணாமல் அப்படியே விட்டிங்கன்னா இந்த செடியில் பாருங்கள், கட் பண்ணாமல் விட்ட அந்த குச்சியில் மட்டும் அந்த தளிர்கள் தலையாமல் அப்படியே தான் இருக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையுமே அந்த கட் பண்ணி மட்டும் விடுங்க. இப்படி கட் பண்ணி விட்டிங்கன்னா அடுத்து ஒரு அந்த 5-10 நாளில் வந்து அந்த மாதிரி தளிர்கள் வந்துடும். அடுத்து ஒரு 20 நாட்களில் வந்து இந்த மாதிரி மொட்டுக்கள் வச்சு தலைய ஆரம்பிச்சிடும். முடிஞ்ச வரைக்கும் ரோஜா செடியில் அந்த மஞ்சள் எல்லோ லீஃப் வந்து இருந்துச்சுன்னா, பழுத்த லீஃப் இருந்தால் அதை பிச்சு எடுத்து விட்ருங்க. இப்போ அதிக வெயில் அடிக்கிறனால நம்ம மருந்தோ இல்லை உரமோ வந்து ரோஜா செடிக்கு வந்து டக்குன்னு வந்து யூஸ் பண்ணிட முடியாது. அந்த செடியோட எவ்வளோ ஹைட்டு, எவ்வளோ செடி வந்து பெரிய செடியா சின்ன செடியான்னு பார்த்து அளவாக அதுக்கு தேவையான மருந்தை முன்ன போய் கரெக்டாக யூஸ் பண்ணால் மட்டும்தான் அந்த ரோஜா செடியை வந்து வெயில் காலத்தில் வந்து கரெக்டாக வந்து அந்த மருந்தை கொடுத்தா மட்டும்தான் தளைஞ்சு வரும். நீங்கள் மாற்றி ஏதாவது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போயிடுச்சுன்னா கூட ரோஜா செடி வந்து கருகள் மாதிரி விழுக ஆரம்பிச்சு செடி ஃபுல்லாக டெத் ஆக ஆரம்பிச்சிரு. இப்போ இந்த வெயில் காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த செடியை எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூக்கள் கருகிறது, இலை கருகிறது, இந்த மாதிரி ஃபால்ட் ஆகத்தான் செய்யும். இதுக்கு வந்து நார்மலான சொல்யூஷன் பார்த்தீங்கன்னா சிஸ்ஸரில் நீங்கள் கட் பண்ணி விடுறது மட்டும்தான். வேறு நீங்கள் உரம் வந்து கொடுக்குறீங்க, அப்படி கொடுத்துக்கிட்டே வரும்போது அது என்ன செய்யும்னா உரத்தோட பவர் அதிகமாகும். அது மண்ணோட பார்த்தீங்கன்னா மண்ணோடைய ஈரப்பதம் பார்த்தீங்கன்னா நார்மலாக இருக்கிறத காட்டி டெம்பரேச்சர் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும்போது நம்ம உரம் கொடுக்கும்போது அந்த ரோஜா செடி வந்து டெத் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அதனால தான் ஃபெர்டிலைசர் வந்து யூஸ் பண்ணாதீங்கன்னு சொல்கிறேன். நார்மலாக நீங்கள் சிசரில் கட் பண்ணி விட்டாலே நம்ம ரோஜா செடி வந்து கரெக்டாக இந்த மாதிரி தழைஞ்சு இந்த மாதிரி பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிச்சிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த நர்சரியில் இருந்த எல்லா செடியுமே பார்த்தீங்கன்னா இந்த வெயிலுக்கு எல்லா பூக்களுமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 2 நாளில் பூத்து எல்லா பூக்களுமே கருகல் மாதிரி விழுந்து காஞ்சிருச்சு. அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சா மட்டும்தான் இந்த மாதிரி தளிர்களோ பூக்களோ நிறைய வந்து பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிக்கும். முடிஞ்ச வரைக்கும் இந்த டிப்ஸை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.